நல்ல ஜாலி மூட்ல இருக்கேன், ஏதாச்சும் ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கு, உடனே சாப்பிட வேண்டியதான். ஓகே, அதான் நாம ஜாலி மூட்ல இருக்கிறதுக்கும் அடிக்கடி சேடாக இருக்கிறதுக்கும் காரணமே இந்த மனசு தான். நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ்லையோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருந்தோ இல்லை ஒர்க் பண்ணுற பிளேஸ்ல இருந்தோ நம்ம அடிக்கடி கேட்குற வார்த்தை, மனசே சரியில்லை, வாழவே பிடிக்கல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு. ஆனால் இதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை கிடையாது, மனக்குமுறல். உங்கள் லைஃப்ல நீங்கள் உங்கள் கோலை அச்சீவ் பண்ணாலோ இல்லை ஹாப்பியாக இருக்கணும்னாலோ இல்லை ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னாலோ உங்ககிட்ட இருக்க வேண்டியது பை நிறைய பணம் கிடையாது. யாருக்கும் பயப்படாத, எதுக்கும் கலங்காத அந்த திடமான மனசு தான். அப்படி நீங்க உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயத்தினால மனசுடைஞ்சு போயிருக்கீங்களா? உங்களை ரீபூட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நீங்க உடைஞ்சு போனதுக்கு இந்த 3 விஷயங்கள் தான் காரணங்களா இருக்கான்னு திங்க் பண்ணுங்க. நம்பர் 1, என்னைக்கோ நடந்து முடிஞ்ச விஷயத்த நினைச்சு இன்னைக்கும் இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்குது. நம்பர் 2, மத்தவங்களோட உங்களை நீங்க கம்பேர் பண்ணியே டவுனா ஃபீல் பண்றது. நம்பர் 3, எல்லாரையும் திருப்திப்படுத்துறதா நினைச்சு நம்ம சந்தோஷத்தை நிம்மதியை இழக்கிறது. இந்த 3 விஷயங்கள் தான் பெரும்பாலும் எல்லாரையும் ஆட்டி படைக்கிறது. இந்த 3 விஷயங்களை கடந்துட்டாலே போதும், உங்களை யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. உள்ளுக்குள்ளேயே அலைஞ்சிட்டு இருக்க உங்க மனசை கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லா வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. இங்க யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? ஆடு மாடுல இருந்து மனுஷங்களான நாம வரைக்கும் எல்லாருக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் தற்கொலை ஒரு தீர்வாயிருமா? சாகணும்னு முடிவு பண்ணிட்டா ஒரு நிமிஷம் போதாது. ஆனா நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அது நம்மளை சார்ந்தவங்களையும் எவ்வளவு பாதிப்புக்குள்ளாக்கிறது. உதாரணமா, ஒரு எறும்பை புடிச்ச தண்ணியில போட்டா அது சாகுற வரைக்கும் போராடி தான் இறக்குது. மீனும் அதே மாதிரிதான், மீனை புடிச்சு கரையில போட்டா அது கடைசி வரைக்கும் போராடி தான் இறக்குது. ஆனா மனுஷங்களான நாம மட்டும் ஏன் பாதியிலேயே தற்கொலை பண்ணணும்னு நினைக்கிறோம்? ஆனா ஒன்ன மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, உயிர் இருக்குதா, தெளிவான சிந்தனை இருக்குதா, அது போதுங்க. இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சமாளிச்சிடலாம். உங்களை யார் எதிர்த்தாலும், ஏன் அந்த யமனே கூட தடுத்தாலும் நீங்க மோதி பார்த்துடலாம். நமக்காக வாழ்ந்து நமக்காக கஷ்டப்பட்டாலும் கூட நம்ம மனசு அதை ஏத்துக்குருங்க. ஆனா அடுத்தவங்களுக்காக ஒரு விஷயத்த பண்ணி அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து அதனால ஒரு கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சு நொந்து போயிருக்கிறோம் அப்படின்னா அதனால பிரயோஜனமே கிடையாது. இதே நம்ம கஷ்டப்படுறது ஒரு 100 பேருக்கு பலனா இருக்குது அப்படின்னா அதுல தப்பு இல்லை. ஆனா நம்ம மதிப்பே தெரியாதவங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டு நம்ம நொந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுல எந்தவித பிரயோஜனமுமே கிடையாது. அதனால இனிமே உங்க வாழ்க்கையில சோகமா இருக்கிறேன், சோக பாட்டு கேட்கிறேன், சோகமான ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த இயற்கை, இந்த உலகம் உங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கிற இந்த அற்புதமான வாய்ப்பான இந்த வாழ்க்கைய இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ தொடங்குங்க. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து உன் உலகத்தை நீயே மாத்து.